வணக்கம் மக்களே, பிக் பாஸ் மலையாளம் லைவ்ல நடந்த விஷயங்களையும் பற்றி பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ப்ரோமோ பார்க்கும்போது நைட்டு நல்லா ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ப்ரோமோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். என்னன்னா நைட்டு வந்து ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடக்குது. ஸோ அதில் விதவிதமான கெட்டப்லாம் போட்டிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷி ரிஷி வந்து என்னென்னா ஓல்டு மேன் கெட்டப் போட்டு அந்த முடியெல்லாம் ஹேர்லாம் கலர் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ அவர் நடக்கிற வாக்கிங் ஸ்டைலில் சூப்பராக பண்ணுறப்பா அப்படின்ற மாதிரி தான் ரிஷியை பார்க்கும்போது தோணுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததான் மெயினே யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன். ஜோக்கர் கெட்டப் போட்டு அந்த ஸ்மைல் இருக்குல்ல, ஸோ அந்த கெட்டப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்மைல் இருக்கணும் ஜோக்கர் கெட்டப்பில். அந்த ஸ்மைல் சிரிக்கும் போது Jaanmoniயோட மூஞ்சி பார்க்கணுமே, அப்படியே வந்து மூஞ்சி சுழிக்கிற மாதிரி ஸ்ரீரேகா Jaanmoniயை பக்க, Jaanmoni ஸ்ரீரேகாவை பக்க அப்படின்ற மாதிரி மூஞ்ச சுழிக்கிறாங்க. எங்க அர்ஜுன் எது பண்ணாலுமே இந்த மாதிரி கடுப்பானா எப்படி? நீங்க அப்படியே ஒரு முடிவு பண்ணிட்டு வந்தா அந்த அது அந்த ஜோக்கர் கெட்டப் போட்டு ஒரு சிரிக்க கூட கூடாதான், சிரிச்சாலுமே தப்பா அப்படின்ற மாதிரி அவங்க ரியாக்ட் பண்றதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு. ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காங்க. தயவு செய்து ஏங்க அந்த வீட்டில் Jaanmoniயை விட்டீங்க? கம்முன்னு அவங்க ஃபினாலே வீக்கில் ஃபினாலே வந்துட்டு பார்த்துட்டு போனோமான்னு இருந்திருக்கணும். மொதல் நாளே உள்ள விட்டு ஃபுல்லாக வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டாக தெரியுது. கடுப்பாகுது மக்களை இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது. இன்னொரு பக்கம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஸோ இன்னொரு பக்கம் வந்து ஒரு இவரோட கெட்டப் மட்டும் எனக்கு கரெக்டாக தெரில, அபிஷேகோட கெட்டப் மட்டும் எனக்கு கரெக்டாக புரிஞ்சிக்க முடியல. அது யாருக்காவது புரிஞ்சா மட்டும் சொல்லிடுங்க. அடுத்து ஜான் ஜாஸ்மின் வந்து சாரிலாம் கட்டிக்கிட்டு அப்படியே விளக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அழகாக கோயிலுக்கு போகிற மாதிரி அழகாக போகிறாங்க. ஸோ அந்த கெட்டப்பில் ஜாஸ்மினை இதுக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் அந்த கெட்டப்பில் பார்க்குறதுக்கு டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக வேற மாதிரி இருக்காங்க. ஜாஸ்மினுக்கு கரெக்டாக அவங்களுக்கும் பொருந்தி இருந்தது. ஒரு பக்கம் ஜோக்கர் கெட்டப் போட்டால் ஜோக்கருக்கு காம்பினேஷனாக நம்மளும் போடணும்ல ஸ்ரீத்தோ அப்படின்ற மாதிரி ஆர்லி குயின் கெட்டப் போட்டிருக்காங்க. ஸ்ரீத்துவும் பயங்கரமாக அந்த ஸ்டைலில் அந்த முடி ரெண்டு பக்கம் தொங்க விட்டு அப்படியே ஒரு கால் மேலே கால் போட்டு உட்காரதா இருக்கட்டும், அந்த எக்ஸ்பிரஷன் கொடுக்குறதா இருக்கட்டும், ஸ்ரீத்துவும் அந்த ப்ரோமோவில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயங்கரமாக வேற லெவலாக இருக்காங்க அப்படின்றதும் தெரியுது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜின்டோ ஜின்டோ பொறுத்தவரையும் அவர் கரெக்டாக செட் ஆகிறது அவர் பாடியை வச்சு கரெக்டாக ஒரு போஸ்ட் கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக மல்யுத்த வீரர் மாதிரி அழகாக போஸ்ட் அவர், ஏன்னா அவருக்கு ஸ்ட்ரக்சரும் இருக்கும், நல்லாவே இருக்கும்ல, சிக்ஸ் பேக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கிறதால கரெக்டாக அதை யூட்டிலைஸ் பண்ணி அழகாக ஒரு சீன் காட்டுறாரு. இதில் யார் வின்னர் அப்படின்ற மாதிரி செலெக்ஷன் நாலு ஜட்ஜஸ் கிட்ட இருக்கு போல. இந்த நாலு பேர்ல இந்த ஆறு பேர்ல யார் நல்லா பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நாலு ஜட்ஜஸ் செலக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதில் அர்ஜுன் ஜெயிக்க வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. ஏன்னா Jaanmoni விட மாட்டாங்க. It is Jaanmoni வீடுங்க, Jaanmoni சொல்றது தான் சட்டம், உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி தான் Jaanmoni பேசிட்டு இருப்பாங்க. நியாயப்படி இதெல்லாம் விட்டுட்டு யார் நல்லபடியாக சூப்பராக பெட்டராக வந்து பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், அந்த வாக் பண்ணி அதை ப்ரெசென்ட் பண்ண விதமாக இருக்கட்டும்ன்ற மாதிரி இந்த கேட்டகரியெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். இல்லை இதுலேயே நாங்கள் அன்ஃபேராக ஜட்ஜ்மெண்ட் கொடுப்போம்னு கொடுத்தாங்கன்னா பார்ப்போம், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ளே ரெண்டாவது கெஸ்டான ஸ்ரீரேகா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. குறிப்பாக மிக்கி மவுஸ் கெட்டப் போட்டு ஒரு சாங் போட்டு உள்ளே வந்தோடனே ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா கெட்டப்லாம் கரெக்டாக போட்டீங்க, வடிவேல் டைலாக் மாதிரி தான் தலைமையில இருக்கிற கொண்டையை மறந்துட்டீங்களே அப்படின்ற மாதிரி அவங்க போடும்போது அவங்களோட முடியை மறந்துட்டு இருக்காங்க. கெட்டப்லாம் போட்டு முடியை ஒழுங்காக சரி பண்ணாமல் விட்டாங்க. ஸோ அது காமெடி ஆகி போச்சு. யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினச்சா வீட்டுக்குள்ளே இருக்கவங்க எல்லாரும் கண்டுபிடிக்கிற மாதிரி கெட்டப் போட்டு கடைசியில் வேஸ்ட்டாக போச்சு. அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுனடா, கடைசியில் இதை மறந்துட்டேடா அப்படின்ற மாதிரி தான் ஜான் இவங்களோட ரியாக்ஷனாக இருந்தது. பட் அவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் ஜாலியாக பேசிட்டு அந்த அளவுக்கு வந்து பெரிய சண்டை இந்த மாதிரி போடுற எண்ணத்தில் ஸ்ரீரேகா வந்த மாதிரி எனக்கு தெரியல. ஜாலியாக இந்த வீட்டுக்குள்ளே நம்ம இருந்திருக்கோம், கடைசியாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த வாய்ப்பை எந்த ரீதியில் பயன்படுத்தலாம், நல்ல ரீதியில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து அர்ஜுன் இன்ட்ராக்ட் பண்ணார், நிறைய விஷயங்கள் வெளியே என்னன்றது கேட்க ட்ரை பண்ணார். பட் அதெல்லாம் சொல்லாமல் எப்படி கேம் நடந்தது எல்லாத்தையும் நடந்த விஷயங்கள்லாம் அவங்க பார்த்த விதத்தை ஒரு சில இன்புட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக வந்து நல்லா போயிட்டு இருக்கு, சூப்பராக போயிட்டு இருக்கு, எதா இருந்தாலும் வெளியே போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னொரு பக்கம் ஜாஸ்மினும் போய் கேட்க ட்ரை பண்ணும்போது இதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஜாஸ்மின் கிட்டையும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்காம இப்போதைக்கு நல்லா போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த Jaanmoni யை தா Jaanmoni யை கட் பண்ணிட்டா லைவ் ஓகேவா இருக்குங்க. இந்த Jaanmoni யை உள்ளே வச்சிருக்கிறது தான் பல சுவாரஸ்யத்தையும் கெடுக்குது, பார்க்கவே தோண மாட்டேது. எப்போனா வந்து எங்கே பார்த்தாலுமே எதனா ஒரு கவுண்டர் போடுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அர்ஜுனை இது பண்ணுற மாதிரி பேசுறதா இருக்கட்டும், இதே ஒரு இதுவாகவே மைண்ட் செட்டு எங்கே பார்த்தாலுமே அர்ஜுன் அர்ஜுன் அர்ஜுன்ன்ற மாதிரியே இருக்கிற மாதிரி தான் தோணுது எனக்கு. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. சில பேர் மிட் வீக் எவிக்ஷன் இருக்கா அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க. மிட் வீக் எவிக்ஷன் வந்து பாசிபிள் இருக்கு, பட் எனக்கு இது வரைக்கும் எந்த அப்டேட்டும் வரல. ஒரு வேளை அப்டேட் இருக்குதுன்னே வச்சுப்போமே, இருக்குதுன்னு வச்சுக்கிட்டோம்னா யார் எலிமினேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீது ஆர் ரிஷிங்க. இவங்க ரெண்டு பேருக்கு தான் பாசிபிலிட்டி இருக்கு. ஸ்ரீது ஆர் ரிஷிக்கு தான் ஹெவி பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ அதில் ஸ்ரீத்துவும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ரிஷியும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருன்னு எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. இவங்க ரெண்டு பேருக்கு ஹெவி பாசிபிலிட்டி இருக்குது. அதில் யாரோ ஒருத்தராக தான் இருக்க போகிறாங்க. ஸ்ரீது போகாமல் டாப் ஃபைவ்ல போனால் நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம், மிட் வீக் எவிக்ஷன் இருக்கான்றது பார்ப்போம், அதுக்கப்புறம் யார் எலிமினேட் ஆகுறான்றதை பார்ப்போம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys.